ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சித்தாள் ஒன்பதில் பதினொன்றுலேருந்து பதினஞ்சு வரையும் இருக்க கொஷின்களுக்கு அஞ்சு கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பத்து கொஷின் அஞ்சு அஞ்சு வீடியோ ரெண்டு வீடியோவாக வீடியோ போட்டிருப்பேன், வேணால் போய் பார்த்துக்கோங்க. அப்போது இதில் பதினோராவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு பெரிய வயல்வெளியின் நடுவில் ஒரு குதிரை ஏழு மீட்டர் நீளமுள்ள கயிற்றால் கட்டப்பட்டு இருந்தால் குதிரை மேயும் புல்வெளியின் பரப்பளவு. அப்போது ஏழு மீட்டர் ஆரமுன்னு இது எடுத்துக்கோங்க. புல்வெளியின் பரப்பளவுன்னு சொல்கிறாங்க. அப்போது வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா வரும் பாருங்கள். வட்டத்தின் பரப்பளவு பளவு பார்த்திங்கன்னா பை ஆர் ஸ்கொயருன்னு சதுர அலகுகள்னு வரும். ஆரம் என்ன சொல்லியிருக்காங்க? ஏழு மீட்டர். அப்போது ஆர் is equal to ஏழு மீட்டர். பைக்கு பதிலாக நம்ம பை அப்படியே வச்சுக்கலாம். பை அப்படியே வச்சிங்கன்னா ஆறுக்கு பதிலாக என்ன சொல்லியிருக்காங்க? ஏழு. அப்போது ரெண்டு ஏழு வரும். அப்போது பை is equal by பெருக்கல் ஏழு ஏழு எவ்வளோ? நாற்பத்தி ஒம்பது. அப்போ பெருக்குனிங்கன்னா நாற்பத்தி ஒன்பது பைன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? நாற்பத்தி ஒன்பது பை. அப்போ கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு, நாற்பத்தி ஒன்பது பை. நீங்கள் பையோட மதிப்பு பிரதியிட்டிங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு வரும். அப்படி பையோட மதிப்பு பிரதியிடாமல் ஆப்ஷனில் பை கேட்டிருக்கிறதுனால அப்படியே நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் பன்னிரெண்டாவது கொஷின், ஒரு வட்டத்தின் சுற்றளவானது அதன் ஆரத்தின் டேஷ் மடங்காகும். வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா. அப்போது வட்டத்தின் சுற்றளவு சுற்றளவுக்கு என்ன வந்து ரெண்டு பை ஆர் அலகுகள். அப்போது ஆறுக்கு எத்தனை மடங்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அது பெருக்கல்ல வரும். அப்போ ரெண்டு பெருக்கல் பைக்கு பதிலாக மூணு புள்ளி பதினாலு போட்டுக்குவாங்க. ஆறு அப்படியே இருக்கட்டும், எத்தனை மடங்கு. அப்போ இது ரெண்டால் பெருக்குன்னா ரெண்டு நாள் எட்டு, ரெண்டு ஒன் ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. அப்போ ஆறு புள்ளி ரெண்டுக்கு அப்புறம் புள்ளி இருக்கிறதுனால இங்கே புள்ளி பெருக்கல் ஆறு. அப்போ ஆறு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு மேலே, ஆறுக்கு அதிகம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆறை விட அதிகம். ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் பதிமூணாவது கொஸ்டின் பாருங்கள். பூஜ்ஜியத்தை ஆரமாக கொண்ட வட்டம் ஒரு டேஷ் ஆகும். பூஜ்ஜியமே ஆரமு. அப்போ பூஜ்ஜியம்னா புள்ளி மட்டும்தான், அதுதான் ஆரமுன்னு சொல்கிறாங்க. அப்போ புள்ளி மட்டும்தான் வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் என்னது? புள்ளி. ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள். நாலு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்டத்தாளில் இருந்து மூணு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டத்தை நீக்கினால் மீதமுள்ள தாளின் பரப்பளவு. அப்போ பரப்பளவு நாலு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டமும் பரப்பளவு, இதுக்கு பரப்பளவும் இதுக்கும் பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வர ஆன்சர் இது கழிச்சிட்டிங்கன்னா அதுதான் இதுக்கு ஆன்சர். அப்போ பைக்கு பதிலாக மூணு புள்ளி பதினாலு எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், ஆரம் வந்து நாலு சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் இன்னொரு ஆரம் வந்து மூணு சென்டிமீட்டர். அப்போ பரப்பளவு கேட்குறதுனால பரப்பளவு ஃபார்முலா என்ன? Pi r square. அப்போது பை ஆர் ஸ்கொயர். அப்போ பைக்கு பதிலாக மூணு புள்ளி பதினாலுன்னு சொல்லியிருக்காங்க. ஆறுனா ரெண்டு நாலு. அப்போது அப்போ மூணு புள்ளி பதினாலு பெருக்கல் நாலு நாலு பதினாறு. அப்போது இது நீங்கள் பெருக்குனீங்கன்னா, இங்கே பெருக்கி காட்டுறேன் பாருங்கள். மூணு புள்ளி பதினாலு பெருக்கல் பதினாறுனா நாலாறு இருபத்தி நாலுக்கு நாலு மீதி ரெண்டு, ஓர் ஆறு ஆறு, ஆறோட ரெண்டு கூட்டிங்கன்னா எட்டு, மூவாறு பதினெட்டு. இப்போ நாலு ஒன்று நாலு, ஓர் ஒன்று ஒன்று, மூ ஒன்று மூணு. அப்போ நாலு பன்னிரெண்டு ஒன்று ஒம்பது பத்து பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு அஞ்சு. அப்போது ரெண்டுக்கு அப்புறம் புள்ளி இருக்கிறதுனால அஞ்சு புள்ளி. அப்போது ஐம்பது புள்ளி இருபத்தி நாலு சென்டிமீட்டருன்னு வரும். அடுத்தது இது பாருங்கள், அதே மாதிரி தான் இதுவும் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ பை மூணு புள்ளி பதினாலு பெருக்கல் ஆறு என்னது மூணு. அப்போ மூணு பெருக்கல் மூணு. அப்போ மூணு புள்ளி பதினாலு பெருக்கல் ஒம்பது. ஒம்போதால் பெருக்குனிங்கன்னா பாருங்கள், நாலு ஒம்பது முப்பத்தி ஆறுக்கு ஆறு மீதி மூணு, ஒரு ஒம்பது ஒம்பது, ஒம்போதோட மூணு கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு, ரெண்டு மீதி ஒன்று, மூ ஒம்பது இருபத்தி ஏழு, இருபத்தேழு ஒன்று கூட்டினீங்கன்னா இருபத்தெட்டு. அப்போது இங்கே ரெண்டு புள்ளிக்கு அப்புறம் பூஜ்ஜியம் வைக்கணும், பூஜ்ஜியம் இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ஆறு. அப்போ இது சென்டிமீட்டர். அப்போது இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா அதுதான் ஆன்சர் பாருங்கள், ஐம்பது புள்ளி இருபத்தி நாலு இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ஆறு. அப்போ பாருங்கள், நாலில் ஆறு போவாதுங்களா? அப்போ இதுலேருந்து கடன் வாங்கினீங்கன்னா நாலு இருக்கும். இதுலேருந்து கடன் கொடுத்தீங்கன்னா இங்கே ஒன்பது ஆகிடும். இங்கேருந்து கடன் கொடுத்தீங்கன்னா இது பதினொன்றா இருக்கும், இங்கே பதினாலுன்னு ஆகிடும். பதினாலில் ஆறு போச்சுன்னா எட்டு, பதினொன்றில் ரெண்டு போச்சுன்னா ஒம்பது புள்ளி ஒம்போதில் எட்டு போச்சுன்னா ஒன்று, நாலு ரெண்டு போச்சுன்னா ரெண்டு. அப்போ ஆன்சர் என்ன வருது? இருபத்தி ஒன்று புள்ளி தொண்ணூ ஒன்பது எட்டு. அப்போது இதுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பதினஞ்சாவது கொஷின் பாருங்கள். பதினஞ்சு சென்டிமீட்டர் நீளமுள்ள நிமிடம் முள்ளானது ஒரு மணி நேரத்தில் கடக்கும் தூரம் யாது? அப்போ பதினஞ்சு சென்டிமீட்டர் நீளமுன்னு சொல்கிறாங்க. அது கடக்கும் தூரம்னா ஒரு மணினா அறுபது வினாடிகள் வரும். அப்போ அது கடக்கும் தூரம் வந்து சுற்றளவு எல்லையை தான் குறிக்கணும். அப்போ சுற்றளவு ஃபார்முலா வரும் இதுக்கு. அப்போது வட்டத்தின் வட்டத்தின் சுற்றளவு டூ பை ஆர் அலகுகள். அப்போது ரெண்டு பெருக்கல் பைக்கு பதிலாக மூணு புள்ளி பதினாலு பெருக்கல் ஆறுக்கு பதிலாக என்ன போனோம் பதினஞ்சு. அப்போது ரெண்டு பதினஞ்சு முப்பது, முப்பது பெருக்கல் மூணு புள்ளி பதினாலு. அப்போ இது பெருக்குனிங்கன்னா மூணு புள்ளி பதினாலு பெருக்கல் முப்பதுனா பூஜ்ஜியத்தால் பெருக்குனா பூஜ்ஜியமே தான் வரும். அப்போ நாலு மூணு பன்னிரெண்டு மீதி ஒன்று, ஒரு மூணு மூணு, ஒன்று பண்ணிங்கன்னா நாலு மூணு மூணு ஒன்பது, பூஜ்ஜியம் ரெண்டு நாலு ஒம்பது. ரெண்டு ஸ்தானுக்கு அப்புறம் புள்ளி இருக்கறனால நீங்கள் புள்ளி வச்சுருங்க. கடைசியில் பாருங்கள் ஜீரோ வருதுங்களா, அதனால ஜீரோ வருதுன்னா எதுவுமே மதிப்பு கிடையாது, இதோட வரும். அப்போது தொண்ணூற்றி நாலு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர். அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? தொண்ணூற்றி நாலு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர். மூணாவது ஆப்ஷன் கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அடுத்த அஞ்சு கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.